ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகி மேலே போச்சு. ஸோ மேலே போன மார்க்கெட் வந்து கண்டினியூவாக மேலே போகாது, அது ஒரு இடத்துல வந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஓப்பன் ஆகிறப்பமே நான் அதை வந்து தெரிஞ்சுட்டேன். ஸோ அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன், ஸோ அதை நான் எப்படி வந்து பார்த்துட்டு அதை நான் கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் முழுமையாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி நீங்களும் வந்து ஸோ மார்க்கெட் அனலைஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் வந்து கண்டினியூவாக மேலே போகிறதுக்கான சான்சஸ், அதாவது இது வந்து ஒரு 80% மார்க்கெட் வந்து இது அந்த மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அது எப்படி அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஒரு இதை வாங்கலாம் விற்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிந்துரை கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ட்ரேடோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மார்க்கெட் ஓன அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரேடிங் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம option premium mathematical course. So நேற்றுக்கு நம்ம வந்து அந்த லெவல்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கி லைவ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த லெவல்ஸை நீங்களே ஓனாக, அதாவது எப்படி இதை கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கோர்ஸில் இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேத்திக்கு நம்ம வந்து கொடுத்துருந்த லெவல்ஸ் ஃபஸ்ட்டு இண்டெக்ஸில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து இதை ஃபேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் எப்படி இதை வந்து நான் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாளைக்கான லெவல் என்ன, நம்ம ப்ரீமியம் என்ன சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம வந்து லோட் பண்ணியிருக்க நேற்று நம்ம அனலைஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,850 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இந்த 25,850 அப்படிங்கிற ப்ரீமியம் கால் புட்டு இந்த ரெண்டு ப்ரீமியமுக்கும் நம்ம வந்து லெவல்ஸ் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அது 134 அப்படிங்கிறது மேஜர் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 134 ரூபாய்க்கு மேலே கால் இருக்குதா புட்டு இருக்குதான்னு பாருங்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது கால் மேலே இருந்ததுன்னா அப்போ கால் மேலே போகும். காலோட ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் தான் அந்த 190 ரூபா அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். ஓகேவா? சரி, இது ஒரு பக்கம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே எனக்கு வந்து ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, இது மார்க்கெட் கண்டினியூவாக மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புட் சைடில் weightage ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு நான் தெரிஞ்சுட்டேன். எப்படி அது weightage ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா, ஸோ புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்க அப்படின்னா 118 ரூபா. அதாவது இந்த 25,850 அப்படிங்கிற புட்டை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 118 ரூபா அப்படிங்கிறது இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இன்னைக்கு ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 139 ரூபா அப்படிங்கிறது இன்னைக்குள்ள ஓப்பன். ஸோ அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி கால் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை. அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 151 ரூபா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ், நேற்றுக்குள்ள க்ளோஸு. இன்னைக்கு ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 149 ரூபா அப்படிங்கிறது இன்னைக்குள்ள ஓப்பன். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா 85 பைசா, ஒரு ரூபா தான் வச்சு. அதாவது இது வந்து 51னா 51 ரவுண்ட் நம்பரில். ஸோ 51 ரூபா 60 பைசா 80 பைசான்னு நினைக்கிறேன் சம்திங். நான் அதை கரெக்டாக இது பண்ணல. ஸோ 151 ரூபா அப்படிங்கிறது இதோட open price, sorry previous close price. இன்றைக்கி ஓப்பன் வந்து 149 ரூபா. அப்போ ஒரு ரூபா தான் இது வந்து டிஃப்ரெண்ட்டு. ஸோ இருந்தாலும் மார்க்கெட் வந்து weightage யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா புட்டுக்கான ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் பார்த்தோம்னா நமக்கு வந்து 118. ஓகேவா? ஸோ 118. இன்றைக்கி ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா 139. ஸோ அப்போ எவ்வளவு டிஃப்ரெண்ட் நமக்கு இதில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 பாயிண்ட் 19 பாயிண்ட் நமக்கு வந்து இதில் வந்து பாசிட்டிவாக இருந்திருக்கிறது புட் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ அப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆகி அந்த 134 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே கால் ஆப்ஷன் இருந்து இண்டெக்ஸில் நம்ம அது என்ன பார்த்துருந்தோம், 850ல் 25,850. ஸோ 25,850 அதுக்கு மேலே இண்டெக்ஸ் இருக்குது, ஓப்பன் இருக்குது. ஸோ இது அதுக்கு மேலே கேண்டில் சஸ்டைன் ஆகுது அப்படின்னா அப்போ கால் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து 25,850 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து அந்த 134 ரூபாய்க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக அது வந்து 134 ரூபாய்க்கு மேலே தான் இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதோட இது வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய இடம் தான் இந்த இடம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து ஒரு 100 பாயிண்ட் மூவ் ஆகும்போது இந்த இடத்துக்கு இது வரும். ஓகேவா? ஆனால் இது அட்வான்ஸாகவே வந்து கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இண்டெக்ஸ் வந்து ஓப்பன் ஆகி நமக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு, மூவ் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா லோ வேண்டாம். ஸோ ஓப்பனே நம்ம எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? ஸோ ஓப்பன்லேருந்து அது பார்த்தீங்கன்னா ஒரு 75 பாயிண்ட் 80 பாயிண்ட் தான் அது மூவ் ஆயிருக்கு. ஒரு 80 பாயிண்ட் தான் மூவ் ஆயிருக்கு. ஸோ 80 பாயிண்ட் மூவ் ஆகும்போதே இது 100 பாயிண்ட் மூவ் ஆகிறதுக்கான ஒரு மொமெண்டம் வந்து கால் சைடில் ஏற்பட்டு கால் வந்து ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிடுச்சு. ஸோ புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இதோட சப்போர்ட் லெவல் ஸோ 90 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டு காலுக்கு, இது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டு புட்டுக்கு. ஓகே, இங்கே நம்ம சொன்ன மாதிரி கண்டிஷன்லாம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஸோ இப்போ கால் சைடில் weightage கம்மியாக இருந்த புட் சைடில் weightage ஜாஸ்தியாக இருக்கும்போது மார்க்கெட் கண்டினியூவாக மேலே போகாது அப்படிங்க நான் தெரிஞ்சுட்டேன். சரி, ஸோ இது ரிவர்சல் ஆகணும், ஒரு இடத்துல ரிவர்சல் ஆகும். ஸோ இந்த இடத்துல ரிவர்சல் ஆகிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரிவர்சலை நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இங்கே நான் வச்சிருக்கிற கீழே இருக்கிற கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த 25,850 புட்டு ஆப்ஷனோட கேண்டில் டிஃபால்ட்டாக இதில் வந்துடும்.
அது இல்லாமல் இதில் விவாப் வந்துடும். அதே மாதிரி கால்ஸ் பார்த்தீங்கன்னா கால் சைடுக்கு விவாப் வந்துடும். ஸோ கேண்டில்ஸ் இது எல்லாமே கால் நம்ம லோட் பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக கேண்டில் வந்துடும், அதுக்கு விவாப் வந்துடும். ஸோ ஆப்போசிட் ஸ்ட்ரைக் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ஸோ இந்த புட் ஆப்ஷனுக்கும் அதில் கேண்டில் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு விவாப்பு நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இந்த டைமில் நமக்கு என்ன நடந்திருக்கோ அதை நம்ம வந்து அப்படியே இண்டெக்ஸில் அப்ளை பண்ணி பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக இது வந்து புட்டு வந்து கீழே க்ளோஸ் வச்சது பார்த்தீங்கன்னா கால் சைடில் வந்து 10:45க்கு கீழே விவாப்பு கீழே க்ளோஸ் வச்சிருக்கு. இங்கே 10:50க்கு விவாப்புக்கு மேலே புட் ஆப்ஷன் வந்திருக்கு. அந்த 10:50 10:45 டைமில் நமக்கு இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, இண்டெக்ஸில் கரெக்டாக அந்த லெவல், அதாவது 25,850, ஸோ 25,850 அப்படிங்கிற ப்ரைஸுக்கு கீழே 10:55க்கு கேண்டில் க்ளோஸ் வைக்கி. ஸோ க்ளோஸ் வைக்கிறப்போ நமக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 805 வந்து put option. So put option வந்து இந்த 90 ரூபாய்க்கு மேலே, நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ 90 ரூபாய்க்கு மேலே புட் ஆப்ஷன் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா மார்க்கெட் கண்டினியூவாக அந்த 850 தாண்டி கீழே இறங்குறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. ஸோ மார்க்கெட் என்ன நடந்திருக்கு? ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக புட் ஆப்ஷன் அந்த 90 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. ஸோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லெவல்ஸ் 25,850 அப்படிங்கிற லெவலுக்கு கீழே மார்க்கெட் கீழே வர்றப்போ இது கரெக்டாக எக்ஸாக்டாக இங்கேருந்து ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ இந்த ரிவர்சலை நம்ம வந்து அட்வான்ஸாக, அதாவது இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே நம்ம தெரிஞ்சிட்டோம். ஸோ வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் இன்னைக்கு க்ளோஸ் என்ன, கால் ஆப்ஷன் இன்னைக்கு க்ளோஸ் என்ன, நாளைக்கு ஓப்பன் என்ன அப்படின்னு நீங்கள் ரெண்டையும் பார்த்துட்டிங்கனாலே ஓரளவு உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைச்சிரும். ஸோ weightage ஃபஸ்ட்டு வந்து weightage எதில் இருக்குது அப்படின்னா, எது பாசிட்டிவ் ஓப்பனில் இருக்கோ அது வந்து weightage ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் ஓப்பனுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒரு 118, 139, அப்போ 20 பாயிண்ட் 19 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிருக்கிறது புட் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ கால் ஆப்ஷன் பார்த்தோம்னா கால் ஆப்ஷன் ஒரு பாயிண்ட் தான் நெகட்டிவ். ஸோ இதே இது கால்லையும் ஒரு 10 பாயிண்ட் வந்து நமக்கு நெகட்டிவான ஓப்பன் இருந்தது அப்படின்னா, ஸோ கால் வந்து ரொம்ப அப்படி அந்த இடத்துல சஸ்டெயின் ஆகிருக்காது. ஸோ அந்த இடத்துல மார்க்கெட் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும். ஸோ கால்லையும் கொஞ்சம் weightage இருந்திருக்கிறதுனால தான் அது ஒரு மொமெண்டம் வந்து அப்சைடில் போயிருக்கு. ஸோ இது என்னுடைய நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஓகேவா? சரி. ஸோ இதை நீங்கள் ரெகுலர் நீங்கள் பாருங்கள். மார்க்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரிய வரும். ஸோ இன்னைக்கு ஓப்பன் க்ளோஸ் என்ன, சாரி இன்னைக்கு க்ளோஸ் என்ன, நாளைக்கு ஓப்பன் என்ன அப்படின்னு நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஸோ எது weightage இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை இந்த நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் அதோட நீங்கள் வந்து கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து weightage எது இருக்குது, இன்றைக்கி மார்க்கெட் மூமெண்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சிம்பிளான விஷயம் தான். ஓகே, ஸோ இது நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயத்தை நான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். நாளைக்கு நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் அது எல்லாமே வந்து எப்படி இண்டெக்ஸோட கோரிலேஷன் பண்ணி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25,800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 25,800 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் இன்றைக்கி அட் the மணியாக நம்ம வந்து எடுத்திருக்குது. ஸோ 25,800 ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 127 மேஜர் லெவல். ஸோ 127 ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் மேலே போகும்போது அதுக்கான ரிவர்சல் லெவல் 180 ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து 250. ஒரு ப்ரீமியம் கீழே வரும். ஸோ அந்த கீழே வரக்கூடிய premium first reversal level 84, second reversal level 53. So 55ன்னு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இது ஸோ இண்டெக்ஸில் இதை நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து 25,800 அப்படிங்கிறதுல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ 25,800 இருக்கிறப்போ 25,800 நம்ம அனலைஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த 25,800 அப்படிங்கிற கால் இந்த 127 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். ஸோ இண்டெக்ஸ் வந்து மேலே 800 ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகுறப்போ ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி ஒருவேளை இந்த 700 அப்படிங்கிற லெவலில் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 700க்கு வரும்போது 700லேருந்து மார்க்கெட் கண்டினியூவாக ஃபாலோ ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா, அப்போ இந்த 84 ரூபாய்க்கு மேலே 700 அப்படிங்கும்போது 700ஓட புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ 700 புட் ஆப்ஷன் வந்து இந்த லெவலுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? ஸோ 25,700 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து இந்த 84 ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா, ஸோ அப்போ மார்க்கெட் வந்து கண்டினியூவாக கீழே வரும். ஓகேவா? அது இல்லாமல் ஸோ 700 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து இந்த 84 ரூபாய்க்கு மேலே இல்லாமல் கீழே இருக்குது. ஸோ கால் ஆப்ஷன் அதே 25,700 கால் ப்ரீமியம் வந்து இந்த 84 ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து கண்டினியூவாக கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் கம்மி. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு லெவல்ஸ் மார்க்கெட் மூவ் ஆகும்போது அதுக்கான லெவல்ஸுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கெட் வந்து 900 மூவ் ஆகுதுன்னா அப்போ 180 ரூபா இருக்கணும் அதோட கால் ஆப்ஷன். ஓகேவா? மார்க்கெட் கண்டினியூவாக மேலே போகும். ஸோ அதே மாதிரி 800 ரூபா வருது அப்படின்னா அப்போ அதோட கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 127 ரூபா இருக்கணும். ஸோ மார்க்கெட் அதோட கண்டினியூஸ் அடுத்த மேலே போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடி ப்ரீமியமில் பார்த்துக்கணும். ஸோ ப்ரீமியமில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அடுத்த லெவல் இருக்கு இல்லையா? இப்போ 127லேருந்து 180 போகுது அப்படின்னா அப்போ 180 reversal point. So put option கீழே 84 ரூபாய்க்கு வரும், அது ரிவர்சல் பாயிண்ட். இதெல்லாமே நீங்கள் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் பார்த்துக்கணும். இண்டெக்ஸில் எங்கே நிற்கிது, இண்டெக்ஸ் எந்த மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ரீமியமை நீங்கள் வந்து எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்து இதை வந்து கம்பைன் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா நான் ஒரு விஷயத்த வந்து இதில் பண்ணுறேன், இதை பார்க்குறேன் அப்படின்னா நான் இது கூட பல விஷயங்கள் பண்ணி தான் நான் வந்து ட்ரேட் பண்ணுவேன். ஸோ இதை மட்டும் வச்சு பிளைண்டாக வச்சு நான் பண்ண மாட்டேன். ஸோ இதை ஒரு டூலாக நான் எடுத்துக்குவேன். ஓகேவா? இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸை ஒரு டூலாக நான் ஒரு எடுத்துக்கிடுவேன். ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு அது கூட நான் வேறு விஷயங்கள் வச்சு நான் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் வந்து நீங்களும் வந்து அதை மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை இதை கம்பைன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இது வந்து அக்யூரசி கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இல்லைனா சில நேரங்களில் நீங்கள் தவறாக எடுத்துட்டீங்களோன்னு உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். சைக்காலஜிக்கலாக நமக்கு வந்து ஒரு சில சில பயம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி பண்ணணும். ஓகே, மெயின் வந்து என்ன அப்படின்னா இந்த ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஓரளவு நல்லாவே, ஓரளவு இல்லை நல்லாவே தெரியும். வேறு எதையும் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கான, அதாவது வேறு ஏதாவது ஒரு இது அப்படி ஒரு டூல் பார்க்கணும், இந்த மாதிரி டூல் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட இந்த ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 80% 90% கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த premium open above open below இருக்குது, அது ஒன்று. எந்த premium previous close below previous close above இருக்குது, இது ரெண்டை நல்லா அனலைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மார்க்கெட் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது நம்ம வந்து இன்றைக்கி அனலைஸ் பண்ணியிருக்க விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி எப்படி நான் உங்களுக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ லைவில் எப்படி இன்றைக்கி ட்ரேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you.